ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையே நடக்கப் போகின்ற அரையிறுதிப் போட்டி பற்றி தற்போது மாஸ்டர் பிளாஸ்டர் சச்சின் டெண்டுல்கர் தன்னுடைய கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. அதே போல் தன்னுடைய சொந்த அணியை தற்போது பயங்கரமாக எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. கேப்டனாக இருந்த pat cummins, உலகக்கோப்பையை வென்று கொடுத்த pat cummins இந்த முறை இன்ஜுரி காரணத்தினால அணிக்கு விளையாட முடியவில்லை. தற்போது அவங்க இந்திய அணியுடைய பலம் எது அப்படின்றது குறித்தும் இந்திய அணி ஒரு மிக தெளிவான பிளானோடு வந்திருக்காங்க. ஆஸ்திரேலியா தற்போது அதை எதிர்த்து விளையாட வேண்டும் அப்படின்னு அவங்க அறிவுரையும் கொடுத்திருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். நியூசிலாந்துக்கும் இந்தியாவுக்கும் இடையே நடைபெற்ற போட்டியில் பார்த்தீங்கன்னா இந்திய அணி வெற்றி ஒரு மிக முக்கியமான ஒரு முடிவாக வந்து இருந்துச்சு. காரணம், இந்திய அணி வெற்றி பெற்றதன் மூலமாக அரையிறுதிப் போட்டியில் ஆஸ்திரேலியாவை எதிர்கொள்ள இருக்காங்க. எப்போதுமே ஐசிசி தொடர்களில் நாக் அவுட் போட்டிகளில் ஆஸ்திரேலியா அணியை எதிர்கொள்வதற்கு அனைவருமே தயங்குவாங்க. ஆனால் rohit sharma அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பக்காவான ஸ்கெட்சை போட்டு 4 ஸ்பின்னர்களோடு களமிறங்கி நியூசிலாந்து அணிக்கு ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட்டை கொடுத்து வருண் சக்கரவர்த்தி அவர்களுடைய மந்திர சுழல் மூலமாக நியூசிலாந்து அணியை சின்ன பின்னமாக சிதற விட்டுட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த போட்டியில் 250 அப்படின்ற ஒரு டார்கெட்டை நோக்கி விளையாண்ட நியூசிலாந்து அணியை இந்திய அணியின் சுழற்பந்து வீச்சாளர்கள் ரன்களை எடுக்க விடாமல் கட்டுப்படுத்தி அவங்க மீது அதிகப்படியான ப்ரெஷரை போட்டு இந்திய அணி இந்த போட்டியில் 44 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றாங்க. அதுலேயும் இந்த தொடரில் முதல் முறையாக முதல் போட்டியில் களமிறங்கிய வருண் சக்கரவர்த்தி அவர்கள் பார்த்தீங்கன்னா நியூசிலாந்துக்கு மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸாக வந்து இருந்தாங்க. அவங்களுடைய பந்து வீச்சை எதிர்கொள்ள முடியாமல் நியூசிலாந்து பேட்ஸ்மேன்கள் திணறி போயிட்டாங்க. துபாய் மண்ணில் சுழற்பந்து வீச்சு இந்த அளவுக்கு ஒத்துழைக்கும் அப்படிங்கிறது அனைவருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இதனால தான் அவங்க பார்த்தீங்கன்னா இந்திய அணியுடைய பந்து வீச்சை சமாளிக்க முடியாமல் தோத்துட்டாங்க. இந்த champions trophy தொடருக்கான இந்திய அணியை தேர்வு பண்ணும்போது எதற்காக அணியில் 4 ஸ்பின்னர்கள் அப்படின்னு பல பேர் விமர்சனம் செய்து கொண்டிருந்தாங்க. ஆனால் rohit sharma அவர்களுடைய செயல் தற்போது அனைவருக்குமே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. இது குறித்து பேசியிருக்கக்கூடிய pat cummins என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, துபாய் மண்ணில் தான் அரையிறுதிப் போட்டி நடைபெற போகுது. அங்கு இந்திய அணியுடைய 4 சுழற்பந்து வீச்சாளர்களை சமாளிப்பது ஆஸ்திரேலிய அணிக்கு மிக சிம்ம சொப்பனமாக வந்து இருக்க போகுது. இதை சமாளித்தா மட்டும்தான் ஆஸ்திரேலியா இந்த போட்டியில் வெற்றி பெற முடியும். இந்திய அணி பிளான் பண்ணி தான் நியூசிலாந்து அணிக்கு எதிராக பார்த்தீங்கன்னா 4 ஸ்பின்னர்களை களமிறக்கி அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க. அதாவது ஆஸ்திரேலியா அணியில் தற்போது பல நட்சத்திர வீரர்கள் இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டும் அவங்களுடைய பேட்ஸ்மேன்கள் தற்போது சுழற்பந்து வீச்சை எதிர்கொள்வதற்கு திணறுவாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் rohit sharma அவர்கள் தற்போது 4 சுழற்பந்து வீச்சாளர்களை களமிறக்க காத்து கொண்டிருக்காங்க அப்படின்னு தற்போது pat cummins சொல்லியிருக்காங்க. துபாய் மண்ணில் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா அணியை விட இந்திய அணிக்கு தான் அதிகமாக விளையாண்ட அனுபவம் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாது ஆரம்பத்தில் இருந்தே இந்திய அணி ஒரே மைதானத்தில் விளையாடுவதன் காரணத்தினால அவங்களுக்கு இந்த champions trophy தொடரில் இந்த மைதானம் ஒரு ஏதுவான மைதானமாக மாறி இருக்குது. இதனால் அரையிறுதிப் போட்டியில் ஆஸ்திரேலிய அணி இந்திய அணிக்கு எதிராக விளையாடும் போது ரொம்பவே சிரமப்படுவாங்க. கண்டிப்பாக இந்த போட்டியில் இந்திய அணி வெற்றி பெறுவதற்கு தான் அதிகமான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தற்போது pat cummins பேசியிருக்காங்க. அதே போல் தற்போது சச்சின் டெண்டுல்கர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆஸ்திரேலியா அணியை ஐசிசி தொடர்களில் நாக் அவுட் போட்டிகளை எதிர்கொள்வது ரொம்பவே சிரமமான விஷயம். ஆனால் தற்போது இருக்கக்கூடிய இந்தியாவோட ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வலுவாக இருக்காங்க. இந்திய அணியுடைய பந்து வீச்சை எதிர்கொள்வதற்கு ஆஸ்திரேலியாவில் திறமையான பேட்ஸ்மேன்கள் தற்போது குறைவாக இருக்காங்க. இந்த ஒரு சான்ஸை நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. இதை பயன்படுத்தி கண்டிப்பாக இந்த போட்டியில் நம்ம ஆஸ்திரேலியாவை வீழ்த்திட்டு இறுதிப் போட்டிக்கு போயிடணும் அப்படின்னு தற்போது சச்சின் டெண்டுல்கர் மற்றும் அறிவுரை கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.